தொழில்களை செய்து வளர்ச்சியடையலாம் என்பதை பல இளைஞர்கள் மெய்ப்பித்து வருகின்றனர். உழவு தொழில் தம் உயிர் போன்றது. நிலத்தை உழுபவரே இந்த உலகுக்கு அச்சாணி போன்றவர்கள். ஏனெனில் பிற தொழிலை செய்கின்ற அனைவரையும் உழவு தொழில் செய்கின்றவரே தாங்குகிறார்கள். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்னும் வள்ளுவன் வாக்கு பொய்க்காது என்பதை காட்டும் நிகழ்வுகள் ஏறக்குறைய அரங்கேற தொடங்கியிருக்கின்றன என்பதை பார்க்க முடிகிறது. உழுபவர் கை மட்டும் வேலை செய்யாது மடங்கிவிட்டால் எல்லாரும் விரும்பும் உணவையும் நாம் விட்டுவிட்டோம் என்று கூறும் துறவியரும் கூட அவரது அறத்தில் நிலைத்து நிற்க முடியாது என்கிறார். சுயதொழில் செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். நெருக்கடியான சூழலிலும் நமக்கான வெற்றி வாய்ப்பை தேடிக்கொண்டே இருந்தால் அதுவே தானாக நம்மை வெற்றிக்கு இழுத்துச் செல்லும். ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்கும் போது சிறிது கற்பனை வளமும் சமூகம் எதை விரும்புகிறது என்னும் தெளிவான பார்வையும் இருந்தால் சாதிக்க முடியும் என்கிறார். சான்றாக ஒரு சிறுவன் கிடைத்த நேரங்களில் சனி ஞாயிறு மட்டும் பழச்சாறு விற்று லாபம் சம்பாதித்ததே சம்பாதித்ததாக கூறியதை கேட்கவே வியப்பாக இருக்கிறது. சாதிக்க வயது ஒரு தடையில்லை. சஞ்சு என்ற இளைஞர் கம்பு கயிறு விற்று லாபம் சம்பாதித்திருக்கிறார். ஏராளமான விட்டமின் புரதம் இருந்த இந்த வித்தியாசமான உணவை மக்கள் விரும்பி உண்ணுகின்றனர். சுயதொழில் எளிமையான வித்தியாசமான அணுகுமுறையாகும். அரபு நாடுகளுக்கு ஏற்றுமதியாகும் கொங்கு நாட்டு தென்னை நார்கள், மாடி வீட்டு தோட்டம் இவைகளை சான்றாக கூறலாம். வாரி பெருக்கி வளம்படுத்து உற்றவை ஆராய்வான் செய்க வினை. ஆகவே வருமானம் பெருகச் செய்பவனே செயல் வீரன் என்று விளக்குகிறார். தற்போது பல இடங்களில் இயற்கை வேளாண் பண்ணைகளும் முளைத்து வருகின்றன. வீட்டுக்கு தேவையான காய்கறிகள், பழங்களை மருந்தே இல்லாமல் விளைவித்து உண்பதால் உடல் நலம் மேம்படுகிறது. நுட்பமாக வேலை பார்த்தல். வங்கக்கடலும் வணக்கம் சொல்லும், வானமும் வந்து வாழ்த்து பாடும். எப்போது? கடின உழைப்பில் அல்ல, நுட்பமான உழைப்பையே முக்கியம் என்கிறது நவீன உலகம். நாம் கடின உழைப்பு என்னும் வட்டத்தை விட்டு விலகி சிந்தனை நாற்றுகளை நட வேண்டியது அவசியம். ஒரு சூழலை எப்படி எதிர்கொள்கிறீர்கள் என்பதில் தான் இருக்கிறது வெற்றியும் தோல்வியும். அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல் என்கிறார் திருவள்ளுவர். ஒரு பட்பசை நிறுவனம் வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருந்தது. எல்லோரும் விற்பனைக்காக ஓடி ஓடி உழைத்தார்கள். ஏன் பட்பசை விற்பனையாகவில்லை என அந்நிறுவனம் யோசித்தது. வாங்கும் பட்பசை மக்களுக்கு ரொம்ப நாளைக்கு போதுமானதா இருப்பதை கண்டுபிடித்தது. அதற்கான தீர்வு என்ன என எல்லோரும் யோசித்து தளர்ந்தார்கள். ஒருவர் சொன்னார், இனிமேல் பட்பசையின் வாய்ப்பகுதியை பெரிதாக வைப்போம், மக்கள் அதிகம் பயன்படுத்துவார்கள், விரைவில் பட்பசை காலியாகும். இந்த நுணுக்கமான சிந்தனை நிறுவனத்தை மீண்டும் உயரத்தில் கொண்டு போய் வைத்தது. திறமையான உழைப்பாளிகளிடம் கடின உழைப்பும் கைகூடும் போது பயன் பல மடங்கு அதிகமாகிவிடும். இத்தகு பண்பட்ட நுட்பங்களை குறள் விளக்குகிறது. ஒரு வேலையை இன்னொரு நபருக்கு கொடுக்க வேண்டும் என வைத்துக் கொண்டால் அதில் இரண்டு செய்திகளை நாம் கவனிக்க வேண்டும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். ஒன்று, சரியான நபரிடம் அதை கொடுப்பது. இன்னொன்று, சரியான நேரத்தில் அதை கொடுப்பது. இதில் ஒன்று தவறினாலும் தேவையற்ற மன அழுத்தத்திற்கு நம்மை இட்டுச் செல்லும். பழைய முறைகள் தப்பில்லை, அதில் புதுமை கலந்தால் ஒப்பில்லை. உன் வளர்ச்சிக்கு நீயே பொறுப்பு. சாதனையாளர்களுக்கும் சாமானியர்களுக்கும் இடையேவான மிக முக்கியமான வித்தியாசம் என்பது, சாதனையாளர்கள் தங்கள் செயல்களுக்கான முழு பொறுப்பையும் தாங்களே எடுத்துக்கொள்கிறார்கள். அது வெற்றியில் முடிந்தாலும் சரி, தோல்வியில் முடிந்தாலும் சரி, இரண்டையுமே தான் தங்களுடைய தோளில் ஏந்தி கொள்கிறார்கள். ஆனால் சாமானியர்கள் வெற்றிகள் வந்தால் ஏந்தி கொள்ள தங்கள் தோழிய தோள்களை தயாராக்குகிறார்கள். அதுவே தோல்வி என்றால் அடுத்தவர் மீது பழியை போடுகிறார்கள். ஊழையும் உட்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உழற்றுபவர் என்று விளக்குகிறார் நம் வள்ளுவர். நமது செயல்களுக்கான முழு பொறுப்பையும் நாமே எடுத்துக்கொள்வது என்பது கடினமான வேலை. அதற்கு தளராத மன உறுதியும் தைரியமும் தன் மீது வைக்கும் அழுத்தமான நம்பிக்கையும் வேண்டும். நமது செயல்களுக்கான விளைவுகளின் பொறுப்பை நாமே எடுத்துக்கொள்ளும் போதுதான் வாழ்க்கை மகிழ்ச்சியாகிறது. ஒரு செயலை வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்னும் வேட்கையும், தவறி விழுந்தால் உடனே எழ வேண்டும் என்னும் உந்துதலும் அப்போதுதான் உருவாகும். இதுதான் வெற்றியாளர்களை உருவாக்குகிறது. இதுதான் சாதனையாளர்களை சம்பாதிக்கிறது. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலைகள் உனக்கில்லை ஒத்துக்கொள், எத்தொழில் எதுவும் தெரியாமல் இருப்பது உனக்கே சரியாமா என்ற பாடல் வரிகள் உட்பொருள் இதைத்தான் தெளிவாக எடுத்துரைக்கிறது. நல்ல வருமானங்களை தரும் சிறு சிறு தொழில்களை கிராமப்புற இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையங்கள் நாடு முழுவதும் செயல்பட்டு வருகிறது. நன்றி.